திறக்க ஆரம்பிச்சிருவேன். ஓகே, எத்தனை பேர் என்ன கலக்க போது யார்? இப்போ கரண்ட்ல போன கலக்க போது யாரு நைன். அதுல பாத்தீங்கன்னா நான் தான் ரன்னர். எத்தனை பேர் பாத்திருக்கீங்க? இரியா, அங்கதானே கேட்டிருக்கேன். எத்தனை பேர் பாத்திருக்கீங்க? தான் உங்ககிட்ட உண்டான ஒரு கெட்ட பழக்கம். அந்த ஆளுங்களை சொன்னா கேட்கறானுங்களா? விக்கு ஒண்ணு கவுத்து வச்சிருவானுங்க விஜய் டிவில. ஒரு நிமிஷம் இருங்க. இப்படி ஒரு கூலிங் கிளாஸ் கலர் கலரா கூலிங் கிளாஸ் போட்டு விக்க கவுத்து. மகாஜனங்களே, தாய்மார்களே, ஆ பெரியவங்களே, ஆ மா பா பாப்பாக்கு சவுண்டா இருக்கா, கொஞ்சம் குறைச்சிக்க. ஆ அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி பண்ணாதான் என்னை வந்து அடையாளம் தெரியும். இதுக்காக போயிட்டு நான் பஸ்ல ஏறும்போது எம்ஜிஎம் போகணும் கண்டக்டரு ஒரு டிக்கெட்டு கூட அப்படின்னு கேட்க முடியுமா? இதுக்கு தான் சில பேருக்கு வந்து இதெல்லாம் போட்டாதான் அடையாளம் தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சிரிக்கிறீங்க, ரசிக்கிறீங்க. உங்க முன்னாடி ஈஸியா நிகழ்ச்சி பண்ணிடலாம். சில பேர்லாம் முறைச்சு பார்ப்பாங்க, பாத்துறீங்களா? முன் வரிசையில உட்காந்து வர்ற வாய்ஸ் கூட நமக்கு வர வராம ஓடு. அந்த மாதிரிலாம் நல்லா சிரிக்கிறாங்க மேடம். இதெல்லாம் உங்களுக்கு நீங்களே ஒரு முறை கை தட்டிக்கலாம். சூப்பர், thank you. உங்களுக்கு தான் சொன்னேன், எனக்கு இல்ல. இந்த மேடையில என்னோடு இணைந்து ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டாக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பு அண்ணன் ரோபோ சங்கர் அவர்களை உங்கள் பலத்த கைத்தறி.